அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வீட்டு பணியாளருக்கு சம்பளம் வழங்காத இலங்கை ராஜதந்திரி, கடன் வழங்குநர்கள் குறித்து ஜனாதிபதி வழங்கியுள்ள தகவல். பல பில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை ஈட்டியுள்ள இலங்கை, சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் குறித்து ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. அனுர சஜித் பிரேமதாசாவிடம் ஜனாதிபதி விடுத்துள்ள கோரிக்கை. வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு. ஜனாதிபதியின் சிலிண்டர் சின்னம் பறிபோகும் அபாயம், முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. ஆஸ்திரேலியாவிற்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகர் கிமாலி அருணாதிலக தன்னுடைய வீட்டு பணியாளருக்கு சம்பளம் வழங்காத விடயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ராஜதந்திரிகள் தங்கள் உத்தியோகபூர்வ பிரதிநிதித்துவ கடமைகளுக்கு உதவுவதற்கு வீட்டு உதவியாளர்களை அழைத்து செல்வதற்கு இலங்கையின் வெளியுறவு அமைச்சினால் வசதி செய்யப்படுவது வழக்கமான நடைமுறை என வெளிவிவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹிமாலி அருணாதிலக ஆஸ்திரேலியாவிலிருந்து கடமை முடிந்து புறப்படுவதற்கு முன் அவருடைய ஊழியரின் சம்பளமாக அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட கொடுப்பனவு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக ஊழியரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்து மூன்று வருடங்களில் இரண்டு நாட்கள் மாத்திரமே விடுமுறை வழங்கியுள்ள அருணாதிலக தொடர்பில் முறையாக ஆராய தவறியதற்காக பிராந்திய நீதிமன்ற நீதிபதி ஆஸ்திரேலியாவின் உள் விவகார திணைக்களத்தை கடுமையாக சாடியிருந்ததாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அத்துடன் அவர் தம்முடைய முன்னாள் வீட்டு பணியாளருக்கு ஐந்து லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் டாலர்களை சம்பளம் மற்றும் வட்டியாக செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை கென்பராவில் பணியாற்றிய ஹிமாலி அருணதிலக தன்னுடைய ஊழியரான பிரியங்கா தனரத்னவிற்கு ஆஸ்திரேலியாவில் இருந்த காலத்தில் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் நிபந்தனைகளை மறுத்திருக்கின்றார். இதன்போது தனரத்ன வாரத்தில் ஏழு நாட்களும் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை பணிபுரிந்ததாகவும் சமையல் எண்ணெயில் கையில் எரித்த பிறகு இரண்டு நாட்கள் மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிபதி எலிசபெத் ராப்டர் கண்டறிந்திருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு வெறும் பதினோராயிரத்தி இருநூறு டாலர், அதாவது ஒரு மணி நேரத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து சத டாலர் கொடுப்பனவு இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார்.
பதினெட்டு கடன் வழங்குனர் நாடுகள் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் சலுகையை வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளார். தேர்தலுக்கான தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ள நிலையில் நேற்று அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் குறித்து பதினெட்டு நாடுகளும் உரிய வட்டியில் சலுகைகளை வழங்கியுள்ளன. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். அத்துடன் கடன் வழங்குபவர்களுடனான ஒப்பந்தத்தையும் அப்படியே வைத்திருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய வரி இலக்குகளை நோக்கி இலங்கை படிப்படியாக நகர்ந்து வருவதாக ஜனாதிபதி அலுவலக அரச வருவாய் பிரிவின் பணிப்பாளர் கே கே ஐ எரண்டா தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை இலங்கை ஈட்டியுள்ளதாக கூறியுள்ளார். இதன்படி காலப்பகுதியில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும், இலங்கை சுங்கம் எண்ணூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாவும், மதவெறி திணைக்களம் நூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாவும், ஏனைய நிறுவனங்களிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும் வரிகளாக வசூலிக்கப்பட்டுள்ளன. வரி வருவாய் இலக்குகளுக்குள் இலங்கை தொடர்ந்தும் இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளதாகவும் பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். உலகின் ஏனைய வங்குரோத்து நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருளாதாரம் வேகமாக முன்னேறியுள்ளமைக்கு சர்வதேச நாணய நிதியம் தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காலப்பகுதியில் அரசாங்கத்தினால் மதிப்பிடப்பட்ட வரி வருமானம் இரண்டாயிரத்தி ஐந்து பில்லியன் ரூபாவாகும். இந்த வருட இறுதிக்குள் அரசாங்கத்தில் எதிர்பார்க்கப்படும் வரி வருமானம் நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாவாகும். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாய் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும், ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் சுங்கமும், இருநூற்றி முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் மதுவரி திணைக்களமும் பெற வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அடுத்த வருடத்தில் அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் எதிர்காலம் கருதியே அனைத்து கட்சிகளும் இன்று ஒன்றிணைந்துள்ளோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சஜித்தோ அனுரவோ மீள கட்டியெழுப்பவில்லை. சிலிண்டர் விலை ஆறாயிரம் ரூபாய் வரை உயரும் போது சஜித் அனுர போன்றவர்கள் எங்கே இருந்தனர் என்று கூற வேண்டும். அதற்கான பதிலை அவர்கள் வழங்கவில்லையாயின் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமற்றவர்கள் ஆவர் என அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினான்காயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஆகும். அதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரிடம் ஜனாதிபதி கோரியுள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து வாபஸ் பெற்றுக்கொண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு தமக்கு ஆதரவளிக்குமாறு கோரியுள்ளார். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ஹர்ஷ டி சில்வா, சுனில் ஹிந்துநெத்தி போன்றவர்களினால் இந்த நாட்டின் பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அரசாங்கம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் பாரிய முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் மக்களின் கஷ்டங்களை பற்றி பேசுவது பொருத்தமற்றது என ஜனாதிபதி விமர்சனம் செய்துள்ளார். அனுரகுமார மற்றும் சஜித் ஆகியோர் இதனை செய்து வருவதாக குறிப்பிடுகின்றார். மக்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டிருந்தால் நெருக்கடியான தருணத்தில் இந்த நாட்டை பொறுப்பேற்றிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை திருத்தினால் மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களை இழக்க நேரிடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டு நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆறு பேர் இலங்கைக்குள் அழைத்து வரப்படவுள்ளதாக தெரியவந்திருக்கின்றது. சர்வதேச சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களில் இருபத்தி எட்டு பேர் துபாயிலும், பதினோரு பேர் இந்தியாவிலும், மற்ற மூவர் இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி ஆகிய நாடுகளிலும் தங்கியிருப்பதாக தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜெனு அரகலயி புரவிசியோ என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சாணக பண்டாரு என்பவர் முறைப்பாடு செய்துள்ளார். இவர் குறித்த சின்னம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடொன்றை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த முறைப்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் குறிப்பிடுகின்றார். சிலிண்டர் சின்னம் தங்களுடைய ஜன அரகலய புரவெசியோ கட்சிக்கு உரியது எனவும் அது தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை மீளப்பெறுமாறு கோரியுள்ளார்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.